வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பிஜேபி களத்தில் வேலை செய்கிறாங்களா சார்? இப்போது வெறும் ராமர் கோயில் பிரச்சனையை வச்சே இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பிரதமர் அவர்கள் கோயில்களை சுத்தம் பண்ணுறாரு, ஆளுநர் அவர்கள் கோயிலை சுத்தம் பண்ணுறாரு. இங்கே தமிழ்நாட்டு பாஜக மாநில தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த 5 நாட்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற 5000 கோயில்களை சுத்தப்படுத்துங்க அப்படின்ட்டு அவங்க பாஜக தொண்டர்களுக்கு கட்டளையிடுறாரு. இப்போ தேர்தல் பணியே செய்யாமல் எப்படி ஒரு கட்சி ஜெயிக்க முடியும்?
ரொம்ப நல்ல கேள்வி கேட்டீங்க. தேர்தல் பணின்றது இந்த கோயில் கோயிலாக சுற்றுறது தான் அவங்களுக்கு தேர்தல் பணி.
அவங்களுக்கு
அவங்க அந்த தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தான் சொன்னேனே, சாவுக்கு வரல, வெள்ளத்துக்கு வரல, மக்கள் பாதிப்புக்கு வரல. ஆனால் கோயில் குளத்தில் கும்பாபிஷேகம் குடமுழுக்குன்னு முதல்ல வந்து நின்றுவார் ஐயா. யார் அந்த கட்சியே அப்படி தான் இருக்குது வச்சுக்கோங்க, பாரதிய ஜனதா கட்சியை. மோடிஜி அவர்களுக்கும் வாஜ்பாய் அவர்களுக்கும் வித்தியாசம் என்னென்னா, வாஜ்பாய் அவர்கள் வந்து இந்த தங்க நாற்கர சாலைகள் போட்டார், டோல்லாம் வந்தது, ரோடு அதிகமாக வந்தது, ஒரு ஒரு பொருளாதாரம் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் இவரை பொறுத்தவரையிலும் என்னென்னா, கோயிலை கட்டு கோயிலை சுற்றி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இவருக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு ஏர்போர்ட், விமானத்துறை. இப்போது ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அதுவே வந்து விமானத்தை இயக்குது, அதுவே வந்து வேலைக்கு ஆள் எடுக்குது, அதுவே லாபத்தில் இயங்குது, அந்த லாபத்தை அதுவே திருப்பி அரசாங்கத்துக்கு கொடுக்குது. அதில் ஷேர் யாருன்னா வாங்கியிருந்தாங்களா அவங்களுக்கே டிவிடெண்டு கொடுத்தா சபாஷ், சரியான ஆட்சி, சிறப்பான கவர்மெண்ட்டு. அதை வேலை பண்ணலை. ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா என்ன பண்ணுது? இந்த இடத்துல ஏர்போர்ட் வேணுமா எடுத்துக்க, இந்த இடத்துல ஃப்ளைட் இறங்கணுமா வேணாமா, ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலுக்கு இது பண்ணு, டெக்னிக்கல் வேலை பண்ணிக்கிட்டு ஜியோ போட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் சொத்து எல்லாத்தையும் என்ன பண்ணியாச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக விற்று தனியார்கிட்ட கொடுத்தாச்சு. இதுதான் இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி என்னென்னா, இந்த மாதிரி இங்கே பண்ணுறாங்க. இதே வந்து நீங்கள் தேர்தல் நேரம் அந்த மாதிரி வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, கோயில் கோயிலாக போயிட்டு இந்த குடமுழுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது. இன்னொன்று சொல்கிறேன், இப்போ ராமருக்கு வந்து அங்கேருந்து பிரசாதம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மத்திய சென்னையில் நிறைய இடத்துல வந்துட்டு கொடுக்குறாங்க.
இல்லை, எல்லா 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 சென்னை முழுக்க வந்துருச்சு, எங்கள் அலுவலகத்துக்கே வந்துருச்சு.
எல்லா ஒட்டுமொத்த சென்னை முழுக்க கொடுக்குறாங்க. என்னன்னா இப்போ இது பிரச்சாரம் என்பது என்னன்னா, எந்த வித செலவுமே இல்லாமல் உங்களை வந்து நீங்கள் ஒரு இந்து, நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி நீங்கள் ஆதரிக்கணும், உங்களுக்காக தான் அவர் அங்கே கோயில் கட்டியிருக்கிறாரு, உங்களுக்காக தான் அவர் அங்கே உழைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டுக்கதைகள் இருக்கு இல்லைங்களா, அதை திணிக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு கட்சி, மதம் அல்ல. ஆனால் அது ஒரு மதமாக இயங்குகிறது. அப்போ அது மதமாக இயங்கும்போது நாங்கள் வந்து எந்த மதத்துக்கும் எதிர் கிடையாது, நாங்கள் வந்து அந்த மதம் கிடையாது, நாங்கள் இந்த மதம் கிடையாது. அப்போது நீங்கள் வந்து அவங்களோட ஆட்டத்தை புரிஞ்சுக்கலன்றதுன்னு அர்த்தம். அவங்களோட ஆயுதம் அது. ஃபஸ்ட்டு நீங்கள் எதிரியோட ஆயுதம் எதுன்னு கண்டுபிடிக்கணும், அந்த ஆயுதத்தை எப்படி செயலிழக்க வைக்குதுன்னு செய்யணும். அதை விட்டுட்டு அவங்களோட ஆயுதம் அது, அவங்களோட ஆயுதம் அதுன்னு சொல்லிட்டு அந்த ஆயுதத்தை இன்னும் பலப்படுத்திக்கிட்டு இருக்கு.
புரியுதுங்களா? இப்போ இவங்க என்ன பண்ணணும்னா, நீங்கள் சொல்லுங்கள், கார்கே அவர்களை வந்து முன்னிறுத்தி தேர்தல் நிறுத்தினாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த தேர்தல் மோடி அவர்களும் கார்கே அவர்களும் ஒன்றாங்க பேசியிருக்கிறோம்.
நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் இதை பத்தி.
அப்போ அதிலிருந்து ஆரம்பிக்குது இதே பிரச்சனை. இவங்க ஊர் ஊராக எல்லா இடத்துலையும் போவாங்க அப்படின்னு சொல்லி பேசினாங்க. நீங்கள் ராமர் கோயிலுக்கு போவீங்களான்ற கேள்வி வருது. நிறைய பேருக்கு அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க தென்னிந்தியாவில் அரசியல் தலைவர்கள். என்ன பண்ணோம், இல்லைங்க திருப்பதிக்கு போயிட்டு வர வேண்டிய வேண்டுதல் இருக்குது, திருப்பதி போயிட்டு பழைய சாமி பார்த்துட்டு நாங்கள் போவோம் அப்படின்னு சொல்லிட்டா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. திருப்பதி ஏழுமலையான்னு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக முடிஞ்சு போச்சு, எல்லாத்தையும் பார்த்துக்குவார் அவர், பணக்கார கடவுள், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது ஏழுமலையானுக்கு. கடவுள் நம்பிக்கை இருக்குமே. ஆனால் கடவுள் நம்பிக்கை இல்லையா? இல்லைங்க உடம்பு சரியில்லை, சுற்றுலாத்தலமாக நல்லா வருதுன்னாங்க, நான் எப்பயுமே சுற்றுலாத்தலத்துக்கு போவேன், அந்த வகையில் வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வருவேன், முடிஞ்சு போ, அவ்வளோதான் அது. நான் ஏன் ராமர் கோயிலுக்கு போனோம்? அது போனால் அது எங்கள் கொள்கைக்கு எதிர், அது வந்து பாஜக பண்ணியிருக்கு, நாங்கள் போக மாட்டோம், நாங்கள் போவோம். இதெல்லாம் அதுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கும்.
இல்லை சார், இந்த வாய்ஸ் வந்து தேர்தல் இம்பாக்ட் கொடுக்குமா?
தேர்தலில் இம்பேக்ட் தென்னிந்தியாவில் கொடுக்காது, வட இந்தியாவில் கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? 230 சீட்டில் ஹிந்தி பேசக்கூடியவர்கள் சாமி ராமர் கிருஷ்ணர் அப்படின்னா ஆ அப்படின்னு பார்ப்பாங்க. அவங்கக்கிட்ட இது திருப்பியும் வந்துச்சுன்னா நீங்கள் அப்போ தொடர்ந்து எதிர்கட்சியில் இருந்து இந்த மாதிரி அமலாக்கத்துறை கிட்ட சிக்கி சின்னாபின்னமாக ஆகிறதுக்கு நீங்கள் திருந்தரா, ஏதாவது இன்று இவங்கெல்லாம் வந்து ஊழல் கம்மியாக பண்ணுவாங்க திருந்துவாங்க அப்படின்லாம் நான் அதுக்குள்ளெல்லாம் போகலை. புரியுதுங்களா? பாரதிய ஜனதா கட்சி என்ன நினைக்குது? திருடுறவங்களோ ஊழல் பண்ணுறவங்களோ டெண்டர் எடுக்கிறவங்களோ எங்கள் கட்சிக்கு வந்துட்டால் நாங்கள் உங்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டோம் அப்படின்றது அந்த கட்சியோட நிலைப்பாடாக இருக்குது. எதிர்கட்சிகள் வந்து இல்லை இல்லை இது வந்து அடக்குமுறை, இது வந்து ஒடுக்குமுறை அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இந்த மாதிரி சனாதன சர்ச்சையிலெல்லாம் போய் மாட்டிக்கிட்டிங்கன்னா இது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நான் வந்துட்டு திருப்பி பிரதமர் தான் வரப்போகிறாரு, மூன்றாவது முறையாக வரப்போகிறாரு, நான் ஆருடம் சொல்கிறதுக்கு நான் ஆள் இல்லை. என்னால் ஒரு விஷயம் நல்லா தெளிவாக சொல்ல முடியும், எதிர்கட்சிகள் பண்ணுற அரசியல் சரி கிடையாது. மக்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கு தயாராக தான் இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சி மீது அவர்களுக்கு நிறைய வெறுப்பு வெறுப்பு எல்லாமே இருக்குது. 10 வருஷமாக வந்து திருப்பி ஜெயிக்கிற அளவுக்குலாம் மக்களுக்கெல்லாம் ஒன்றும் அவ்வளோலாம் நல்லது பண்ணலை. என்னால் விரல் விட்டு என்ன முடியும், நேரம் அதை அனுமதிக்காது. இவங்களுக்கும் காங்கிரஸுக்கும் என்னென்ன வித்தியாசம்? ஆண்டு வருமானம் ஏறலை, ஆனால் பணக்காரர்களுக்கு ஏறி இருக்குது. இதுலேருந்து ஆரம்பிக்குது. 13 வருஷமாக போக்குவரத்து தொழிலாளிக்கு சம்பளம் கொடுக்க முடியல, அதாவது அவங்களுக்கு சேர வேண்டிய நிலுவைத் தொகை கொடுக்க முடியல. நீங்கள் என்ன டிராவிடியன் மாடல் பேசி என்ன பண்ண போகிறீங்க? 6000 ரூபா கொடுத்தீங்க பணம், போலீஸ்காரருக்கு கொடுக்கல, உள்ளே இருந்த அந்த 3 அதாவது அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு கிடையாது. இது எப்படி தேர்தலில் வரும்னு நான் சொல்லட்டுங்களா? தொண்டை ஆல்ரெடி நிறைய பேர் கசப்பில் இருக்கிறாங்க, மனக்கசப்பு திமுகவில். ஏன்னா மேலே இருக்கிறவங்க எல்லா டெண்டரையும் எடுத்துன்னு போயிடுறாங்க, நமக்கு எதுவுமே கிடைக்கிறதில்ல. டாஸ்மாக்கில் வந்துட்டு வேறு கரூர் கேங்குக்கு கொடுத்தாங்க, நமக்கு கட்சிக்காரங்களுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு தொண்டன் வந்து சோர்வடைந்து இருக்கிறான். இது திமுகவை நல்லா பார்க்குறவங்களுக்கு புரியும், திமுக உண்மையான திமுக காரங்களுக்கு புரியும். ரொம்ப நாளாக இருந்திருப்பாங்கல்ல கட்சியில், அவங்களாம் நம்ம சொல்கிற அந்த கருத்தோட அவங்க சொல்கிற கருத்து தான் இது, என்னோட கருத்து கிடையாது. தொண்டன் வந்து சோர்வாக இருக்கிறார்கள் நிறைய இடத்துல.
அதுக்கப்புறம் தேர்தல் வந்தால் உள்ளே ஓட்டு போடவங்கள லைன் பண்ணி ரெகுலேட் பண்ணி உள்ளே விடுறது காவல்துறை. அவங்களுக்கு 6000 ரூபா பணம் கிடையாது, ஏன்னா வெள்ளம் அவங்கள பாதிக்கலை, அரசாங்கத்தில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ள மை வச்சு கணக்கு எழுதுவாங்களா ஆசிரியர், அவங்களுக்கு 6000 ரூபாய் கிடையாது, அவங்களுக்கு இல்லை. அப்போது ஒரு பூத்தே எடுத்தாலும் பூத்துக்கு கூட்டுன்னு வந்து கொடுக்க போகிற தொண்டனுக்கு ஒன்றும் கிடையாது, பூத்துக்கு வெளியில் நிற்கிற காவல்துறைக்கு ஒன்றும் கிடையாது, உள்ள கணக்கு எழுத போகிற வாத்தியார் எலெக்ஷன் வேலையை பார்க்க போது எல்லாத்தையும் பண்ண போகிற அவங்களுக்கும் கிடையாது. இது இல்லாமல் பணி நிரந்தரம் பண்ணப்படாமல் வந்து செவிலியர்கள், அதுக்கப்புறமா வந்து டீச்சருங்க, அவங்கெல்லாம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அரசு ஊழியர்களை கடந்த காலத்தில் திமுக நன்றாக நடத்துச்சா இல்லையா? அரசு ஊழியர்கள்னாவே திமுக சாதகமான நிலைப்பாடு இருப்பாங்க. இது வந்து உண்மை. இன்னைக்கு நீங்கள் போய் கேளுங்க, நான் வந்து அரசாங்க ஊழியர், அரசாங்க ஊழியர்கள் ஊழல் பண்ணுறாங்க, லஞ்சம் வாங்குறாங்கன்னு சொன்னீங்கன்னா அதில் என்னோட நிலைப்பாடு வேறு, ரொம்ப மோசமாக மலிவாக அவங்கள பற்றி பேசுவேன். ஆனால் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட அவங்களும் மக்கள் தான். ஆல்ரெடி அவங்க அரசாங்க உத்தியோகம் இருக்குன்னு சொல்லிட்டு வரியை வாங்கிக்கிறீங்க, மாநில அரசும் மத்திய அரசும் வரியையும் வாங்கிட்டு பாதிப்பு நேரத்தில் கொடுக்க மாட்டேன், நான் இப்படி பண்ண மாட்டேன்னா அப்போ இது என்ன புரிதல் இல்லாத ஒரு தன்மை தானே? கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணிச்சுன்னா மொத்தமாக எல்லாருக்கும் சரிசமமாக கொடுத்துட்டு போக வேண்டியதானே? அதில் என்ன ஏற்றத்தாழ்வு? இப்போ அவங்க ஏற்றத்தாழ்வு பார்த்து ஓட்டு போடாமல் விட்டாங்க, இல்லை மாற்றி ஓட்டு போட்டால் உங்களுக்கும் அதிமுக இருக்கிறது 3% ஓட்டு. இந்த 3% ஓட்டுக்கு நீங்கள் எவ்வளோ தப்புகள் பண்ணுவீங்க, தப்பு மேலே தப்பு பண்ணுவீங்க. விலைவாசியை ஃபுல்லாக ஏற்றியாச்சு, கரண்ட் பில் ஏற்றியாச்சு, தண்ணி விலை ஏற்றியாச்சு, பால் விலை ஏற்றியாச்சு, சொத்து வரி ஏற்றியாச்சு, ரெஜிஸ்ட்ரேஷன் விலை ஏற்றியாச்சு, பைக் ஆர்சி புக்லேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் ஏற்றியாச்சு, டாஸ்மாக்கில் விலை ஏற்றியாச்சு, ஹெல்மெட்டு போடாமல் போனால் இல்லை 3 பேர் ட்ரிபிள்ஸில் குடும்பத்தோடு போனால் 3 மடங்கு ஏற்றியாச்சு. இவ்வளோ விஷயத்தை ஏற்றிட்டு மழை மாதிரி நேரத்துலேயும் வந்து நான் அதுலேயும் மொத்தமாக எல்லாருக்கும் தரமாட்டேன்னு சொல்லிட்டு அரசாங்க ஊழியருக்கு தேர வேண்டிய காசையும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தா அப்போ மக்கள் வந்து எப்படி உங்களை இது பண்ணுவாங்க? இதெல்லாம் தமிழகத்திலே பிரச்சனை இருக்குது. 40க்கு 40 ஷூருன்னு சொல்லி நானே பேசியிருக்கிறேன், நானே பதிவு பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து அதில் ஒரு சந்தேகம் வருது, கடைக்கிறதுல சந்தேகம் வருது.
40க்கு 40 கிடைக்கிறதுலே.
நம்ம ஒரு நம்பரை சொன்னால் உடனே ஆஹா ஓன்னு இவங்க நம்ம இது பண்ணுறதுக்கு ஆள்லாம் இருப்பாங்க. நமக்கு அதை பற்றி கவலை கிடையாது. பட் 40க்கு 40 வருது இன்றைக்கி சுணக்கம் இருக்குது, அந்த நம்பர் வருதுன்னு. ஏங்க இன்றைக்கி வெளிப்படையாக பேசுவோங்க, ஒரு 1000 கோடி பாஜக இறக்குதுங்க தமிழகத்துக்குன்னு. 10 தொகுதி, தொகுதிக்கு 100 கோடி வாக்காளர் காசு கொடுக்குறோம் போ, கொடுத்துட்டு ராமர் படமோ இல்லை வந்து வேறு ஏதோ ஒரு சாமி படத்தையோ வச்சுட்டு சத்தியம் வாங்கிட்டு எல்லா இடமும் கொடுங்கன்றாங்க. எலெக்ஷன் கமிஷன் அவங்க கையில் இருக்குது, தடுத்து நிறுத்துமானா நிறுத்தாது. மாநில காவல்துறை உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரியாது. உங்களோட வக்கீல் வழக்கறிஞரை நீங்கள் சிறப்பாக வாதாடம் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்க. இன்றைக்கி நிலைமை என்ன? எந்த கேஸ் எடுத்தாலும் தோல்வி மேலே தோல்வி. 2 அமைச்சருக்கு பதவி போச்சு, ஒரு அமைச்சர் ஜெயிலே இருக்கிறாரு, வெளில வருவாரானே தெரில. இதுதான் நிலைமை, நிதர்சனமான நிலைமை.
ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, சனாதனத்தை எதிர்க்கிறோம், மதவாத சக்திகளை ஒடிப்போம், கெடுப்போம், அதெல்லாத்தையும் அந்த சிலபஸே போகக்கூடாது. மக்களுக்கு கையில் காசு எவ்வளோ போச்சு, மக்களுக்கு படிப்பு என்ன வருது, மக்களுக்கு மருத்துவம் என்ன கிடைக்குது, இதுதான். இதே நேற்று வந்து மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து ஒரு 70 வண்டி, அதுக்கப்புறமா வந்து 108 ஆம்புலன்ஸ்லாம் வச்சு அந்த GVK EMRI வச்சு இது பண்ணாங்க. மனப்பூர்வமாக பாராட்டுகிறேன். ஒட்டுமொத்த தமிழகத்துலேயும் வந்து ஆம்புலன்ஸ் சர்வீஸ் இன்னும் மேம்படுத்தணும். மழையில் நிறைய ஆம்புலன்ஸ் அடி வாங்குச்சு. சின்ன சின்ன வண்டி குக்கிராமத்துலலாம் வந்து இந்த குட்டி வண்டி மாதிரி இருக்கும். ஒரு அவசரத்துக்கு வந்து ஒரு நர்ஸு போகலாம், ஒரு வயிற்று வலியில் யாருன்னா இருந்தாங்கன்னா கஷ்டப்படலாம், இல்லை மகப்பேறு கூட அதில் ஒரு மருத்துவரை கூப்பிட்டு போயிட்டு நீங்கள் வந்து அந்த ஒரு தாயையும் சேயையும் காப்பாற்றக்கூடிய ஒரு இது. அது மாதிரி உன்னதமான திட்டங்கள், உன்னதமான உழைப்பின் மூலமாக வர வேண்டிய திட்டங்களை கொடுங்க. நீங்கள் வந்து அவங்க பண்ணுற பிரச்சாரத்துக்கு நாங்கள் பதில் கொடுக்குறோம், நாங்கள் அதை வந்து இப்படி சொல்லலை அப்படி சொல்லலை, நாங்கள் அதை சொல்லலை, அந்த கருத்தெல்லாம் பேசினா பாரதிய ஜனதா கட்சிக்கு அவங்களுக்கு அரசியல் பண்ணுறது ரொம்ப சுலபம்.
திமுக தன்னுடைய போக்கை மாற்றிக்கொண்டால் தான் இந்த
கண்டிப்பாக மாற்றிக்கொள்ளணும். அவர்கள் வந்து அண்ணாவிடம் திருப்பி சென்று அண்ணாவிடம் அண்ணா என்ன சொல்லிட்டு போனாரோ அதை பயிற்சி எடுக்கணும். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அண்ணா வந்து எங்கன்னா இறையை பற்றி பேசியிருப்பார், இல்லை இறை நம்பிக்கையை பற்றி எதனா விமர்சனம், அதை ஒண்டி எடுத்துக்குவாங்க. அண்ணா மக்களோட எண்ணோட்டத்தை புரிஞ்சிக்க சொன்னார், புரியுதுங்களா? பெரும்பாலான மக்கள் வந்து ராமர் கோயிலுக்கு போவேன் அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்துல மக்கள் போகிறது வரவேற்கத்தக்குன்னு சொல்லிட்டு அமைதியாக போயிடணும்.
அண்ணாவே போக சொல்லியிருப்பாரு.
ஆமா, அண்ணா என்ன சொன்னாரு? எம்மதமும் சம்மதம்னாரு. ஒரு சாமிக்கு வந்து நீங்க நிகழ்ச்சிக்கு வாழ்த்து சொல்வீங்க, இன்னொரு சாமிக்கு சொல்ல மாட்டேன்னா பின்ன அது என்ன வேலை? அது அது மதம், அது வந்து என்ன சமூக நீதி? அது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இப்போ பேசுறது. அது மதம்னா எல்லா மதத்தையும் ஒன்றா பார்க்கணும், புரியுதுங்களா? சங்கின்னு வாங்க நிறைய பேருக்கு, அதுலேயே வந்து சிவப்பு சங்கி இருக்குது, பச்சை சங்கி இருக்குது, வெள்ளை சங்கி இருக்குது, புரியுதுங்களா? அண்ணாவாக இருந்தால் அப்படி தான் பார்த்துருப்பார். ஆனால் இவங்களுக்கு தெரியல எதை எப்படி பிரிக்கணும்னு தெரியல. அதான் இவங்க பிரச்சனை. இவங்க வந்து இன்னும் அந்த சிந்தனை ஓட்டத்தை மாற்றணும்.
கட்டாயம் சார். பாஜக கோவில் பணி செய்யவில்லை, தேர்தல் பணி தான் செஞ்சிட்டு இருக்கு அப்படின்றது உங்க வார்த்தத்திலிருந்து புரிஞ்சிக்க முடியுது. திமுக மட்டும் இப்பொழுது கொஞ்சம் உஷாரா இருந்தா இந்த தேர்தலில் வாய்ப்பு இருக்கு. கட்டாயம் சார், மிக ஆழமான கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.